செல்லக்குட்டீஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஆலமரத்தில் விளையாட்டு. இந்த பெரிய ஆலமரத்தில் யாரெல்லாம் இருக்காங்க கண்டுபிடிங்க.
கிளி, குரங்கு, நரி, முயல், குயில், அணில், சிங்கம்.
கரெக்டாக சொல்லிட்டீங்க. இப்போ நம்ம பாட்டு பாடலாமா? என் கூட பாடுங்க. ஆலமரத்தில் விளையாட்டு,
ஆலமரத்துல விளையாட்டு,
அணிலே அணிலே கைத்தட்டு,
அணிலே அணிலே கைத்தட்டு,
குக்கு குக்கு குயில் பாட்டு,
குக்கு குக்கு குயில் பாட்டு,
கொஞ்சும் கிளியே தலையாட்டு,
கொஞ்சும் கிளியே தலையாட்டு,
குட்டி குரங்கே வாலாட்டு,
குட்டி குரங்கே வாலாட்டு,
குள்ள நரியே தாலாட்டு,
குள்ள நரியே தாலாட்டு,
சின்ன முயலே மேளங்கொட்டு,
சின்ன முயலே மேளங்கொட்டு,
சிங்க குட்டியே தாளந்தட்டு,
சிங்க குட்டியே தாளந்தட்டு,
எல்லாரும் தான் ஆடிக்கிட்டு,
எல்லாரும் தான் ஆடிக்கிட்டு,
ஏலேலோ பாடிக்கிட்டு,
ஏலேலோ பாடிக்கிட்டு,
ஒன்றாக தான் சேர்ந்துக்கிட்டு,
ஒன்றாக தான் சேர்ந்துக்கிட்டு,
ஓடி வாங்க துள்ளிக்கிட்டு.
ஓடி வாங்க துள்ளிக்கிட்டு.
செல்லக்குட்டி, இப்போ நீங்களே பாடுறீங்களா?
ஆல மரத்துல விளையாட்டு, அணிலே அணிலே கைத்தட்டு, குக்கு குக்கு குயில் பாட்டு, கொஞ்சம் கிளியே தலையாட்டு, குட்டி குரங்கே வாலாட்டு, குள்ள நரியே தாலாட்டு, சின்ன முயலே மேளங்கொட்டு, சிங்க குட்டியே தாளந்தட்டு, எல்லாரும் தான் ஆடிக்கிட்டு, ஏலேலோ பாடிக்கிட்டு, ஒன்றாகத்தான் சேர்ந்துக்கிட்டு, ஓடி வாங்க துள்ளிக்கிட்டு.
அழகாக பாடினீங்க குட்டீஸ்.